மக்கள் வணக்கம். ஆலயம் என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் மிக முக்கியம் உடல் நலம். அந்த உடல் நலத்திற்கு அடிப்படை மனநலம். அப்படிப்பட்ட மனநலத்திற்கு உயர்ந்த பண்புகள் தேவை. உயர்ந்த பண்புகள் நம்மில் வளர சான்றோர் சேர்க்கையும் நல்லோர் இணக்கமும் முக்கியம். சான்றோர் வாக்கும் அமைப்புகளுமே ஆலயங்களும் திருமுறைகளும். இப்படிப்பட்ட நல்ல சிந்தனையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்குள் செல்வோமா? நெல்லையின் இன்னொரு பெயர்தான் தென்காஞ்சி. நெல்லையில் காந்திமதி அம்பாள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நெல்லையிலே காமாட்சி அம்பாளும் இருக்கிறாள். தானே சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு பேறு பெற்ற காமாட்சி அம்பாள் திருக்கோயில் நெல்லையிலிருந்து பேட்டை செல்லும் வழியில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலைத்தான் இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் காணப்போகிறோம்.
தென்பாண்டி திருநாட்டு ஆலயங்களில் மதுரைக்கடுத்து சிறப்பாக விளங்கும் ஆலயம் அருள்மிகு நெல்லையப்பர் ஆலயம். தலம், மூர்த்தி, தீர்த்தம் என சிறந்து விளங்கும் இத்திருக்கோயில் இறைவனாகிய நெல்லையப்பருக்கு வேய்வனநாதர், வேணுவனநாதர், வேய்முக்தர் என திருநாமங்கள். இறைவியாகிய அன்னைக்கு திருக்காமக்கோட்ட நாச்சியார், வடிவுடைய அன்னை, காந்திமதி என திருநாமங்கள். நெல்லையப்பரும் காந்திமதியும் உறையும் இந்த திருத்தலம் முன்பொரு காலத்தில் தென்காஞ்சி, பிரம்மவிருத்தபுரம், தேவதாருவனம், தட்சிணக்கையிலை என போற்றப்படுகிறது. இந்த திருநகரிலும் இறைவன் 64 திருவிளையாடல்கள் நிகழ்த்தியிருக்கிறான். இந்த அம்மை 32 அறங்களை வளர்த்திருக்கிறாள். சிவபூஜையின் சிறப்பை கயிலையில் எம்பெருமான் எடுத்துரைத்துக் கொண்டிருந்த நேரத்தில், நானும் சிவபூஜை செய்ய வேண்டும், அதற்குரிய இடத்தை தாங்களே கூறி அருள வேண்டும் என்று உமாதேவி இறைவனிடத்தில் கேட்டாள். அதற்கு சிவபெருமான், தெற்கே பொதிகை மலையின் கீழ் வேணுவனம் என்றொரு இடம் உள்ளது. அங்கே சென்றால் காஞ்சி மரத்தடியில் ஒரு திருமூல லிங்கத்தை காணலாம். அந்த லிங்கத்தை பூஜை செய்து வா என்று கூறி அருளினார். உமையவளும் tirunelveli க்கு வந்து திருமூலநாதரைக் கண்டு பல ஆண்டு காலம் தவமியற்றினாள். புண்ணியமே வடிவமாகிய அம்மையின் பூஜையை ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். அம்மைக்கு அழகொளி வீசும் திருக்கோலத்துடன் நெல்லையப்பராக காட்சியளித்தார்.
அன்னை தவம் செய்த அப்பன் காட்சியளித்த இந்த புண்ணிய தலமே தென்காஞ்சி. கிருத யுகத்தில் சப்தத்துவின் புத்திரியின் தவத்துக்கு இறங்கி அம்மை கம்பை நதிக்கரையில் இங்கே தானே தோன்றி நிலை பெற்றாள். மேலும் இத்தலத்தில் அகத்தியரின் வேண்டுகோளை ஏற்று சுவாமி பாதாள வாகினியாகவும் அம்பாள் ஆகாய வாகினியாகவும் தோன்றி பாடலங்கம்பை என்ற தீர்த்த ரூபத்தில் காட்சியும் அருளினார். அன்னை தவம் செய்த பாடலங்கம்பை தீரத்தில் உள்ள அன்னை, திருமூலநாதர், நந்தி, நீரில் அமிழ்ந்த லிங்கமாகிய விஸ்வேஸ்வரர் ஆகியோர் ஒரே நேர்கோட்டில் காட்சி தருவது இத்தலத்தின் சிறப்பாகும்.
அகத்தியர் மாமுனி வடதிசை நோக்கி மேலே எழுந்து தென் திசை தாழ்ந்தப்பம் அதை சமப்படுத்துவதற்காக இங்கே தென் திசைக்கு வந்திருந்தப்பம் இந்த இடத்துல தான் சுவாமி ஜலத்திலே இருந்து வெளியே பிரவாகமாக வந்து சுவாமி விஸ்வேஸ்வரராக இங்கே தான் காட்சி கொடுக்குறார். வேறு எங்கேயுமே இல்லாத வகையில் இந்த திருக்கோவிலில் மட்டும்தான் சுவாமி ஜலத்துக்குள்ளே நீரில் அமிழ்ந்த நிலையில் மேற்கு பார்த்த சிவபெருமானாக இங்கே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். சுவாமிக்கு அம்பாள் பூஜை பண்ணுறதாக ஐதீகம் இந்த திருக்கோவிலில். ஏன்னா அம்பிகை வழிபட்ட இந்த ஸ்தலத்தில் யார் வழிபட்டாலும் கண்டிப்பாக ஈசன் மனமிறங்கி கேட்ட வரத்தை அருள்பாலிப்பார் அப்படிங்கிறது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பாரம்பரியமாக இருந்திருக்குது.
ஐப்பசி மாத திருக்கல்யாண உற்சவத்தில் இந்த தலத்தில் இறைவனும் இறைவியும் அம்மையப்பராக காட்சி தருவது கண்கொள்ளா அழகாகும். கம்பை நதிக்கரையில் உள்ள இத்திருக்கோயில் சிறிய கோவில்தான் என்றாலும் அம்மை தவமிருந்த இடம் ஆதலால் சிறப்பு பெற்று திகழ்கிறது. திருவடியில் எழுந்தருளியிருக்கும் சிவலிங்கம் திருமூலநாதரை வழிபடும் அழகில் காமாட்சி அம்பாள் இருகரத்தில் ஒருகரம் அபயஹஸ்தமாக அருள் புரிந்து நிற்கிறாள். அம்பாளுக்கு நேர்கோட்டில் நீரில் அமிழ்ந்த நிலையில் விஸ்வேஸ்வரர். இந்த தீர்த்தத்து நீர் நோய் தீர்க்கும் தன்மையுடையது. தமிழ் மாமுனி அகத்தியர் இத்தலத்தில்தான் இறைவனை வழிபட்டு சிவபெருமானின் திருமணக்கோல திருக்காட்சியைக் கண்டு ரசித்தார். வடக்கே காஞ்சியில் அம்பாள் தவமிருந்து 32 அறங்களை வளர்த்தாள் என்பது போல பொதிகை மலைக்கு கீழ்ப்பகுதியில் கம்பை நதி தீரத்தில் காமாட்சி தவமிருந்து சிவபூஜை செய்து 32 அறங்களை வளர்த்தாள். வேதவியாசர் எழுதிய தாமிரபரணி மகாத்மியத்தில் இந்த வரலாற்றை விரிவாகச் சொல்லியிருக்கிறார். இந்த தலத்து கம்பை நதி தீர்த்தத்தை எடுத்துச் சென்று சுற்றியுள்ள திருக்கோயில்களிலெல்லாம் விழாக்கள் தொடங்கப்படுகிறது.
இத்தலத்து மண்டபங்களில் காணும் இடமெல்லாம் மஞ்சள் வண்ணமே பூசப்பட்டிருக்கிறது. காரணம், அப்பனை அம்பாள் கரம் பிடித்த தலமாதலால் மங்களமே அழகாக ஒளிர்கிறது. சிவனை ஒருமனதாக தியானித்து சிவபூஜை செய்யும் அன்னை காமாட்சியை ஒருமுறை வணங்கினால் தடைபட்ட திருமணங்கள் நடைபெறும், வாழ்வில் மங்களங்கள் கூடும் என்பது அன்பர்களின் நம்பிக்கை.
கல்வியில் கரையில காஞ்சி, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்றெல்லாம் புகழப்படும் காஞ்சியில் kamatchi. அதே kamatchi நெல்லையம்பதியிலும் தவமிருந்து இறைவனை கரம் பிடித்து 32 அறங்களை வளர்த்தாள். தென்காஞ்சியின் தல வரலாற்றையும் அம்மன் தரிசனத்தையும் பார்த்தோம், மகிழ்ந்தோம். இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். நீரின்றி அமையாது உலகு என்பது ஆன்றோர் வாக்கு. தண்ணீர் குறித்த திருமுறை சிந்தனையை நமக்காக விளக்க வருகிறார் ஆன்மீக அறிஞர் PN Parasuraman.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடியது தண்ணீரினால் விளையக்கூடிய விசேஷங்கள் என்ன. என்ன சார், குடிக்கிற தண்ணிக்கு தகவல்கள் உண்டா என்று ஆச்சரியப்பட வேண்டாம். வள்ளுவர் அவருடைய திருக்குறளில் சொல்லும்பொழுது சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. என்ன விதமான பூஜைகளாக இருந்தாலும் சரி, திருவிழா அந்த வழிபாடு எதுவாக இருந்தாலும் சரி, மழை பெய்யவில்லை என்றால் எதுவும் நடக்காது. அது மட்டும் இல்லை, வள்ளுவர் சொன்னது நீரின்றி அமையாது உலகு, தண்ணீர் இல்லை என்றால் உலகமே இல்லை என்பது வள்ளுவருடைய வாக்கு. உதாரணமாக வெளியில் போயிட்டு வரேன்னு வச்சுப்போமே, இன்னைக்கு பல வீடுகளில் படித்தவர்கள் வீடுகளில் கூட நடக்கக்கூடிய நிகழ்ச்சி இது. வெளியில் போயிட்டு வரோம், வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நாம சொல்கிறது அப்பா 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 அப்பா, எங்க வெளியில் வெயிலில் சுற்றிட்டு வந்திருக்கோம், இது ஏசி, இது ஏசி இல்லாட்டி கூட பரவாயில்ல அந்த வீட்டுக்குள்ளே, ஏன்னா எல்லார் வீடுகள்லேயும் குளிர் சாதன வசதி இருக்காது. ஆனால் அந்த குளிர் சாதன பெட்டி இருக்கும். வெளியிலேருந்து உள்ளே வந்த உடனே அப்பா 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 அப்பா, முதல்ல ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து கொடு, அதை கொடுங்கிறேன். அவசரம் வேற, கத்தி அவசரமாக அந்த ஒரு பாட்டில் தண்ணியை வாங்கி, அது 1.5 லிட்டரோ 2 லிட்டரோ தெரியாது, அப்படியே கட்ட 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 கடன்னு உள்ள அவ்வளவுதான். அன்று இரவு அல்லது மறுநாள் காலையில் நாம் அவசரமாக மருத்துவரை பார்க்க வேண்டிய நிலை வரும். இன்னைக்கு பல இடங்களில் வியாதிகள் வருவதற்கு முக்கியமான காரணம் இதுதான். அந்த தண்ணி எவ்வளவு கண்ட இடத்துல கண்ட தண்ணியை அப்ப அந்த தண்ணீர் குடிக்கிறதுக்கு கூட விஞ்ஞானத்துல நமது முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்களான்னா, அடின்னு சொல்லக்கூடிய பாடல்கள் அனைத்தும் மறுமுறை உங்கள் நினைவகத்தில் பதிவு செய்து கொள்வதற்காக. ஆங்கில மொழி என்பது வரவே வராத காலம், அறிமுகம் கூட ஆகாத காலம், அந்த அற்புதமான தகவல்களை நமது முன்னோர்கள் எழுதி கொடுத்த காலம் அது. இந்த தகவலை சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்தில் அப்பூதி அடிகள் புராணம்னு சொல்லக்கூடியது அந்த நாயன்மார் வரலாறு சொல்லும் பொழுது சொல்றார். அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளம் அணைய தன்னளித்தாய் உருவேனில் பரிவகற்றி என்பது சேக்கிழார் சுவாமிகளுடைய வாக்கு. இந்த தண்ணீர் பந்தலனுடைய அழகு விவரணம் இவைகளை சொல்லிவிட்டு திருநாவுக்கரசு சுவாமிகள் அங்க வருகின்றார்ங்கிறார். ஒரு தண்ணீர் பந்தலை ஏன் இந்த அளவு விரிவாக, இந்த அளவு ஒரு தண்ணீர் பந்தலுக்கு ஒரு விளக்கம் சொன்னது உலகத்திலேயே யாரும் கிடையாது. அங்கதான் நமது முன்னோர்கள் சேக்கிழார் சுவாமிகள் விஞ்ஞானத்தில் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் எதிர்காலத்தில் வரக்கூடிய மக்களாகிய நம்மேல் அவருக்கு எந்த அளவு ஒரு பரிவு இருக்குங்கிறது. அந்த வெளியிலேருந்து வந்த உடனே குளிர்சாதன பெட்டியை திறந்து தண்ணியை அவசர அவசரமாக குடிக்கிறது மாபெரும் தவறுன்னு பார்த்தோம். அது என்ன விசேஷங்கிறது இங்கே சொல்றார். இந்த தண்ணி பந்தல் எப்படி இருக்கான்? அளவில் சனம் செலவழியா, ஏராளமான மக்கள் போய்கொண்டும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தண்ணி பந்தல்லாம் மலை மேலே வச்சிருப்பாங்க. இங்கேருந்து மலை மேலே ஏறி போய் தண்ணி குடிச்சிட்டு முடியுமா? மக்கள் வராத இடத்துல இல்லை, மக்களுக்கு பயன்படக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும் எதுவாக இருந்தாலும். அளவில் சனம் செலவழியா, அந்த பாதையில வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னிலத்தாய். இந்த அருளுடையார் உள்ளம், அதாவது எனக்கு வேண்டியவர்கள் மேல் எனக்கு இருக்கிறது அன்பு, ஆனால் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நாம செய்கிறோம் இல்லையா, அது அருள்னு வச்சுக்கோங்களேன். வழிக்கரையில் அருள் உடையார் உளம் அணைய தன்னளித்தாய். அப்படி எப்படி இருக்காது? அருளுடையார்கள் உள்ளம் போல அவ்வளவு ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கான். தன்னளித்தாய். அடுத்தது, அடுத்த வரிதான் இன்றைய விஞ்ஞானம் சொன்ன தகவலை அன்றே சொன்னார்கள். உருவேனில் பரிவகற்றி. இப்ப அந்த கடைசியில உட்காந்து தண்ணி பந்தல் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட அந்த கடைசியில ஒருத்தர் உட்காந்து தண்ணி கொடுத்துட்டு இருப்பார். நாம் இங்கிருந்து போறோம் இல்லையா, அந்த போகக்கூடிய வழி எப்படி இருக்கான்? உதாரணத்திற்கு 15 அடி தள்ளி அங்கே தண்ணி ஊற்றிட்டு இருக்காரு அவர் அப்படின்னாக்க, 15 அடிக்கு முன்னால் இங்கேயே அழகாக ஒரு பெரிய பந்தல் மாதிரி போட்டாச்சு. அது மட்டும் இல்லை, குளம், ஒரு குளம் இருந்தால் அப்படி இருக்கும், நீர் தடம் போல, குளம் நிறைந்த தடம் போல குளிர் தூங்கும் தன்னளித்தாய். இந்த குளிர் தூங்கும் தன்னளித்தாய் ஒன்று, உரிவேனில் பரிவகற்றிய ஒன்று. அந்த 2-3 வார்த்தைகள் அவ்வளவு முக்கியம். அங்கேருந்து நாம் போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அந்த இடம், மேலே பந்தல் போட்டாச்சு, இங்கேருந்து போகும்பொழுது அந்த வெயில் நம்மளை தாக்காது, இந்த நிழல் தான் மேலே கொஞ்சம் அப்படியே மெல்லமாக இருக்கக்கூடிய சூழல்லாம் தணிந்து கொண்டு வருகின்றது. கீழே நடக்கும்பொழுது மணல் பரவி இருக்கிறது, அந்த மணலில் தண்ணீர் தெளித்து வைத்திருக்கிறார்கள். இந்த 10-15 அடியும் மெல்லமாக நாம் நடந்து அங்கே போகிறோம். இதைத்தான் உருவேடில் பரிவகற்றி. புரிகின்றதா? மறுபடியும் சொல்கின்றேன், உருவேனில் பரிவகற்றின்னா அந்த தண்ணியை வெளியிலிருந்து வந்த உடனேயே பளிச்சுன்னு நாம் குடிச்சோன்னாக்க வெளியிலிருந்த வெயில் தட்ப வெப்பம்ங்கிறோமே அதனுடைய அளவு வேற, உள்ள நுழைஞ்ச உடனே இந்த அளவுகோல் வேற. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே 4 பக்கமும் செவுரு வச்சு கட்டியிருக்கோம், இதுவும் அதுவும் உடனடியாக மாறுபடும். உடம்புல உடனடியே ஒரு மாறுதல் ஏற்படும். அந்த நேரத்தில் ஜிலு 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 ஜிலுன்னு ஒரு பாட்டில் நிறைய தண்ணி எடுத்து நாம் அவசர அவசரமாக குடித்தோம் என்றால் எல்லா விதமான நோய்களையும், முதல் முதல்ல அஜீரண கோளாறு அது இதுன்னு எல்லா விதமான நோய்களையும் கொண்டு வந்து விட்டு விடாதா? இதைத்தான் சேக்கிழார் சுவாமிகள் சொன்னார். அளவில் சனம் செலவழியா வழிக்கரையில் அருள் உடையார் உளம் அணைய தன்னளித்தாய் உருவேனில் பரிவகற்றி குளம் நிறைந்த நீர்த்தடம் போல் குளிர் தூங்கும் பரப்பினதாய். அப்படிப்பட்ட தண்ணீர் பந்தல் அது. அங்க திருநாவுக்கரசு சுவாமிகள் வந்து சேர்கின்றார். வெளியில் உலாவி விட்டு, வெயிலில் உலாவி விட்டு வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவசர அவசரமாக குளிர்சாதன பெட்டியிலிருந்து தண்ணீரை எடுத்து நாம் குடிப்பது அவ்வளவு பெரிய ஆபத்து, நோய்களை உண்டாக்கும். அதிலிருந்து நாம் விலக வேண்டும் என்றால் என்ன வழி என்பதை அங்கே சேக்கிழார் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். வரோம், மெல்லமாக சட்டையை கட்டுறோம், ஒரு 5 நிமிஷமாவது இந்த அறையில் இருக்கக்கூடிய தட்ப வெப்பத்துக்கு நம்ம உடம்பு, அதற்கு பிற்பாடு நாம் நீரை அருந்தினால் நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவர் சொன்ன வாக்கு பிரகாரம் அது நம்மையும் கட்டி காப்பாற்றும், நோயில்லாமல் வாழலாம்.
திருமுறை பாடலுக்கான எளிய விளக்கம் நம் அனைவரின் உள்ளத்தில் பதியும் வகையில் அமைந்திருந்தது இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
கொடிமரத்தின் அருகில் மட்டும்தான் விழுந்து வணங்க வேண்டும் என்று பார்த்தோம். அடுத்தது இப்போ கோவிலுக்குள்ள இடது கைப்பரமா, அதாவது முறைப்படி வலம் வரக்கூடிய அந்த நேரம், வலம் வரும் பொழுது ஒரு நிறை மாத கர்ப்பிணி, நிறை மாதம் அந்த பொன்மணி வேகமாக நடப்பாளா? அந்த பெண்மணி தலையில் ஒரு எண்ணெய் பாத்திரம், அதில் வழிய வழிய எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெய் சிந்தக்கூடாது. இன்னும் கொஞ்சம் எவ்வளவு மெல்லமாக நடப்பா. இதை விட அவளுடைய கால்களில் தலைகள், அதாவது விலங்குகள் போட்டப்பட்டிருந்தால் இன்னும் எப்படி மெல்லமாக நடப்பா. அப்படி நடக்கிறது, அப்படி மெல்லமாக நடந்து அப்படி வரக்கூடியது. இப்படி செய்தால் நமக்கு இந்த எடைகளை பிங்கலைன்னு நம்ம தமிழ் நூல்கள் சொல்லுகின்றன அல்லவா? ஔவையார் சொன்னார்கள், திருமூலர் திருமந்திரத்தில் சொன்னாரே, அதுபோல இந்த மூச்சு காற்று தானே தெளிவாக இருக்கும். இந்த இப்படியே பிரகாரம் வலம் வரும் பொழுது அவசரமே கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். இந்த வந்தாச்சு இப்படி நிதானமாக அப்படி நாம் வலம் வரும் பொழுது கொடிமரத்துக்கிட்ட ஏன் விழுந்து வணங்கணும்னு ஏற்கனவே பார்த்தோம். காரணம், கர்ப்பகிரகத்தில் சுவாமியினுடைய பீடத்தின் அடியில் ஏராளமான தங்கம், அந்த வெள்ளி, அந்த நவமணிகள்லாம் போட்டு இதையெல்லாம் அந்த அதிர்வலைகளை சேகரித்து வைத்திருக்கின்றன. ஓரளவுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் ஓரளவு தான் பால் கொள்ளும், அதுக்கப்புறம் பொங்கி வழியும் இல்லையா? அப்படி அங்கே சேர்க்கப்பட்ட சேர்ந்த அந்த அவ்வளவு சக்திகளும் அங்கே வெளிப்பட்டு கொடிமரம் அவைகளை ஆகர்ஷித்து இழுத்து தனக்கடியில் சேர்த்து வைத்து கொள்ளும். அதன் காரணமாகத்தான் எந்த ஒரு கோவிலிலும் நாம் நுழைஞ்ச உடனே கொடிமரத்துக்கிட்ட மட்டும்தான் விழுந்து வணங்க வேண்டும். கோவில் உள்ளுக்குள்ள எந்த ஒரு சந்நிதியிலும் விழுந்து வணங்கக்கூடாது. இப்படி வலம் வரும் பொழுது இந்த சுவாமிக்கும் முன்னால் இருக்கக்கூடிய வாகனத்துக்கும் நடுவில் நாம் போகக்கூடாது. அங்கங்கே சிவன் கோவிலாக இருந்தால் நந்தி, அதே முருகப்பெருமான் கோவிலாக இருந்தால் மயில், பிள்ளையார் கோவிலாக இருந்தால் மூஞ்சூர் சொல்லுவோம், அந்தண்ட மகாவிஷ்ணு கோவிலாக இருந்தால் பெருமாள் கோவிலாக இருந்தால் கருடன், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? வாகனங்களுக்கும் சுவாமிக்கும் நடுவில் நாம் செல்லக்கூடாது. அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய சுவாமி இருக்கே, அதனுடைய தொப்புளுக்கும் இந்த முன்னாடி இருக்கக்கூடிய வாகனம் இருக்கே, இதனுடைய மூச்சு காற்றிற்கும் நேருக்கு நேராக தொடர்பு இருப்பதைப் போலத்தான் அங்கே விக்கிரகங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இப்போ நாம் வலம் முறையாக வரோம். இதில் விசேஷம் இன்னொன்று என்னன்னாக்க, அந்த கொடிமரத்தை தாண்டின உடனே முதல்ல பலிபீடம் தான் இருக்கும். கெட்ட குணங்கள் அவ்வளவற்றையும் அங்கே அந்த பலிபீடத்தில் பலி கொடுத்து விட வேண்டும். மிருகங்களை பலி கொடுக்கக்கூடாது, நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த கெட்ட குணங்களை அங்கே பலி கொடுத்துட்டு அதுக்கு முன்னால் நிற்கக்கூடிய வாகனம், இப்போ நந்தின்னு எடுத்துப்போமே, இப்போ அது நந்தி அல்ல, நாம் பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல பசு பாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசுபாசம் பதி அணிகில் பசுபாசம் நில்லாவே என்பது திருமூலர் திருமந்திரம். உள்ளிருக்கக்கூடியது எல்லா விதமான சக்திகளும் பெற்ற தெய்வம், முன்னால் இருக்கக்கூடிய அந்த நந்திங்கிறது நாம பசு. இந்த கெட்ட குணங்கள் அவ்வளவையும் அதுக்கு இந்தண்ட இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்தில் பலி கொடுத்து விட்டு இறைவனை நாம் அடைகின்றோம். இறைவனை அடைவது என்றால் இங்கு நாம் இருக்கும் பொழுதே அமைதியா, சந்தோஷமா, நிம்மதியா இருக்கிறோம் அல்லவா? இதுதான் இறைவனை அடைவது என்பது. அதனால தான் எல்லா விதமான கெட்ட குணங்களையும் அங்கே முதல்ல பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாம் இறைவனை நோக்கின்றோம். இறைவன் சுவாமி அங்கே இருக்கான் என்பது. அடுத்தது, கோவில்களில் இப்படி வலம் வந்து இப்போ சுவாமி சந்நிதிக்குள்ளே நுழைய போகிறோம். நுழையும் பொழுது அவர்கள் ஏதாவது பிரசாதம் கொடுக்குறார்கள், விபூதி குங்குமம் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, அதை இந்த கைக்கு வாங்கின உடனே இந்த கைக்கு மாற்றக்கூடாது. அடுத்தது, கோயிலுக்குள்ளே நாம் போனால் நல்ல சிந்தனையை தவிர மறந்து போய் கூட இந்த அவர் சட்டையை பாரு, நல்லா பளபளன்னு டால் அடிக்குது, அப்போ செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்ச மாதிரி தான் அது. முறையான வழிபாடுகளில் இவைகளை சொல்லி வைத்தார்கள். அதை விட விசேஷம், இந்த மாதிரி செய்யும் பொழுது சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்லுவார்கள். இதை நினச்சிக்கிட்டே பல பேர் என்ன செய்யறது, அந்த விபூதி குங்குமத்தை சிவன் கோயிலில் கொடுக்குறத வீட்டுக்கு கூட கொண்டு வர்றதில்லை. அப்போ சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்கிறோமே, அப்போ பெருமாள் கோயில் சொத்தை அடிச்சுடலாமா? முருகன் கோயில் சொத்து எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கலாமா? சந்தேகம் வருகின்றது அல்லவா? இதற்கு என்ன விடை என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
என்ன நேயர்களே, புத்தம் புதிய நிகழ்ச்சியான ஆலயம் உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கும், ஆனந்தப்படுத்தி இருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.